உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற விஷயத்தில் பார்ட் டூ இதில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. எனக்கு இரட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு புது நபர் வருவாங்க, ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அவங்க வருவாங்களா மாட்டாங்களா, அவங்கனால லாபமா நஷ்டமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரிஷபராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதத்துக்குள் உங்களுக்கு என்ன நடக்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்கிற போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு தெளிவான ஒரு பதில். மனதில் வலினா வலி, அவ்வளவு வலி. குரு பகவான் கடந்த இரண்டு வருடங்களாக ரிஷபராசிக்காரவங்களுக்கு கொடுத்த கஷ்டம் இருக்குது பாருங்கள், ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் இந்த உறவுகள்னால பட்ட கஷ்டம் சொல்லி மீள முடியாது. ரிஷபராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையில் வாழலாமா வேணாமாங்கிற ஒருத்தர் பணத்தை வச்சு முடிவு பண்ணுவாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா பாசத்தை வச்சு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ரிஷபராசிக்காரவங்க இரண்டு வருடமாக தன்னுடைய உறவுகள்னால பட்ட கஷ்டம் அதிகம். இந்த உறவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சொல்லி ஒரு நண்பர் அப்படின்னு கூட ஒரு உறவு தான், ஒரு சகோதரர் அப்படிங்கிறதும் ஒரு உறவு தான், தாய் தந்தையர் அப்படிங்கிறதும் ஒரு உறவு தான், அதே மாதிரி குழந்தை அப்படிங்கிறதும் ஒரு உறவு தான். லாஸ்ட்டாக வந்து நமது கணவன் மனைவி அப்படிங்கிறதும் உறவு தான். இந்த ஐந்து உறவுகளில் எந்த உறவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தையர் வரப்போகிறது கிடையாது, சகோதர அப்படிங்கிறது வரப்போகிறது கிடையாது. அப்போ உங்களுக்கு ஒரு குழந்தையோ ஒரு கணவன் மனைவியோ இல்லது ஒரு நட்போ தான் வரப்போகுது. இந்த உறவுங்கிற விஷயத்தில் இந்த உறவு உங்களுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறேன். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து மனசுக்குள்ளே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகமாக ஏன்னா கடந்த காலங்களில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையை அதிகமாக அனுபவிக்காதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க தான். அதிபதியாக இருந்தாலும் சுக்கிர திசையை இவங்களுக்கு, ஆனால் சுக்கிர புக்தியை நிறைய அனுபவிப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் நிம்மதிங்கிறது அதிகமாக ஏற்படாது. ஏன்னா சந்திரனை உச்சமாக பெற்றவங்க சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, சிந்தனையிலேயே வாழ்க்கை போயிடும். உறவுகள் நிறைய ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க, வலி வேதனை கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிள், ரிஷபராசிக்காரவங்களுடைய தாய் தந்தையர் அப்படிங்கிறத அவங்களே இவங்க சாபம் விடுறாங்க. நிறைய சாபம் விடுறது இல்லாமல் நிறைய மன கஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பாங்க. நிறைய ரிஷபராசிக்காரவங்க தாய் தந்தையரின் பிரிந்து கூட வாழ்கிறதுக்கான ஒரே காரணம் என்ன தெரியுமா? நிம்மதி தேடி அலைவாங்க. கூட பிறந்தவங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் ரிஷபராசிக்காரவங்களுக்கு கூட பிறந்தவங்க நல்லது செஞ்சு செஞ்சு அவங்க இவங்களை ஏமாத்தினது தான் மிச்சமாக இருக்குமே தவிர அது கூட பிறந்தவங்களுக்காக லாபம் அப்படிங்கிறது பெருசாக இருக்கவே இருக்காது. பட் என்ன கஷ்டத்துலேயும் சரி கூட பிறந்தவங்க, அதுவும் சகோதரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பிரசங்கம் கூட இவங்களுடைய மனதிலிருந்து நவர மாட்டாங்க. காரணம், கோர்ட்டு கேஸே அலைஞ்சாலும் என்னுடைய ரத்தம்னு நினைப்பாங்க ரிஷபராசிக்காரவங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரவங்களுடைய உறவில் அடுத்த கட்டம் குழந்தைகள். இந்த தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய வேலையை தன்னுடைய மன தியாகத்தோடு இருப்பவங்க. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு ரிஷபராசிக்காரவங்க சூசைட் பண்ணலாமா வாழலாமா ஒரே காரணம் குழந்தைக்காக மட்டும்தான். சமுதாயத்திற்காகவோ தனிப்பட்ட சுகத்திற்காகவோ வாழவே இல்லை, தன்னுடைய குழந்தைக்காக மட்டும்தான் வாழ்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அடுத்த உறவு அப்படின்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வா. இந்த ரிஷபத்துலையும் ராகு கேது நீச்சம் உச்சமே நடக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போராட்டம் போராட்டம் இல்லாமல் திருமண வாழ்க்கை கிடையவே கிடையாது. நீங்கள் வேறு லிஸ்ட்டு எடுத்து கூட பாருங்கள். ரிஷபராசிக்காரவங்களுக்கு இரண்டாம் திருமணங்கிறது ரொம்ப ரொம்ப கேஷுவலாக வந்து, ஏன்னா வலி வேதனை உள்ளுக்குள்ளே செடியாக இருக்காது, ஆலமரமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வலி வேதனையை ஒரு தனிப்பட்ட நபர் சந்திச்சிருக்கிறாங்க, அனுபவிப்பாங்க. அதில் ரொம்ப ஆழமாக மூழ்கி போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. ரிஷபராசிக்காரவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க? இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்காங்களே, இவ்வளவு கிரக பெயர்ச்சிகள், இவ்வளவு தசாபுத்திகள், ஏன் இவ்வளவு பரிகாரங்கள் செஞ்சும் அவங்க வாழ்க்கை நிம்மதி இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்க எதிர்பார்ப்பது போல் ஒருவருமே நடப்பது கிடையாது. இதான் உண்மை. இந்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட்டு, ரிஷபராசிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நபர் யாருமே வந்து கிடையாது. அதுவும் உங்கள் துலாம் ராசியும் தனுசு ராசியும் கல்யாணம் பண்ணினாங்கன்னா ஜெயில் வாழ்க்கை தான். சரி, ரிஷப ராசிக்காரவங்களுக்கு என்ன சொல்யூஷன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு?
செல்லும். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவங்க டெவலப் ஆகணும், அவங்க நல்லபடியாக இருக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் கொஸ்டினுக்கும் புதிதாக ஒரு உறவு மட்டும்தான் அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும். அந்த புதிதாக ஒரு உறவு கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா ரிஷபராசிக்காரவங்களுக்கும் வரும். இது வேறு ஆப்ஷனே கிடையாது. அந்த உறவு நல்லா இருக்குமா, பாசிட்டிவாக இருக்குமா, இல்லை கெடுதலாக இருக்குமா, ஏமாற்றத்தை கொடுக்குமா, திருப்பி திருப்பி நான் லைஃப்பில் ஏமாறதுக்கு எனக்கு உடம்புல சக்தி இல்லை அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய அந்த உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு நட்பு, ஏன் ஒரு கணவன் மனைவி, ஒரு காதல், எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். ஆனால் ஒரு விஷயம் உங்களுடைய மனதில் உள்ள பாரத்தை கண்டிப்பாக குறைக்கும். சரி சரி மேடம், ஒரு உறவு வரும்னு சொல்கிறீங்க, எக்ஸாக்டாக எப்போ வரும், எப்படி வரும், அந்த உறவு எனக்கு எவ்வளவு நாள் நிலைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இதுவரைக்கும் ரிஷபராசிக்காரவங்களுக்கு ஒரு உறவுங்கிறது ரொம்ப நாள் நிலைச்சதே கிடையாது. எல்லாமே டேக் it easy, எல்லாமே டெம்ப்ரரி. ஒரு பலூனை ஊதினா எப்படி கஷ்டப்பட்டு ஊதுனோமோ அதை கூட தான் அந்த வேகத்தில் பலூன் காற்று வெளிவந்ததும் அந்த மாதிரி ரிஷபராசிக்காரவங்க ஒரு காதல் ஓவியத்தை செதுக்கினால் ஒரே நிமிஷத்தில், ஒரே வார்த்தையில், ஏன் ஒரே ஒரு சந்தேகத்தில் அது உடைஞ்சிரும். ரிஷபராசிக்காரவங்க கடன் வாங்குறாங்க, என்ன காரணமாக இருக்கும்னு வாங்குறாங்கன்னா ரிஷபராசிக்காரவங்க அசிங்கப்படுவாங்க. ரிஷபராசிக்காரவங்க வேலை விடுறாங்கன்னா அதுவுமே வந்து ஃபேமிலிக்காக தான் இருக்கும். இவங்க தன்னுடைய உடல் நலம்னு சொல்லி லீவ் எடுத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரவங்களுக்கு தான் சந்தேகமும் அவப்பெயரும் கெட்ட பெயரும் மானம் மரியாதை போகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உறவுகள் ஏற்படுத்தும். இந்த அளவுக்கு வலிவேதனை இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரவங்க ஏன் ஒரு உறவை தேடி இருக்க மாட்றாங்க? முழு கொஸ்டினுக்குமே கண்டிப்பாக இப்போ நல்ல கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிஷபராசிக்காரவங்களுக்கு ஒரு சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு நபர் வரலாம். ஒரு கஷ்டங்கிறத தாண்டி ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசிக்காரவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஒரு குழந்தை பேர் கிடைக்கலாம். ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கைக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா குரு ரெண்டும் வராரு பாருங்க. மே மாதம் குடும்பஸ்தானம் பலம் பெறும்போது கண்டிப்பாக கணவனோ மனைவியோ திருமணமோ நூறு சதவீதம் நடக்கலாம். குருபலன் அப்படின்னு நடக்கலாம். ஏன்னா இந்த பன்னெண்டு வருஷம் கழித்து நடக்குது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு தோல்வி, ஒரு சாய்ந்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாமே சொல்லி நான் அழுதுட்டு தூங்கணும்னு நினைக்கிறேன். அதற்கு தேவையான ஒரு உண்மையான உறவு நேரில் வந்து உட்காரலைன்னா ஒரு ஃபோனில் கிடைக்கும் பாருங்கள், அந்த சந்தோஷம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரவங்களுடைய மனசில் ஒரு உடல் ரீதியான பிரச்சனை, ஒரு மனநோய், இன்னும் வெளிப்படையாக சொல்லனா ஹெல்த்து ஓரியன்டாக ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் இவ்வளவு நாள் தான் வாழ முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள், சரி நான் அசிங்கமாக வாழ்ந்துட்டேனே என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இனிமே நான் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, சரி சரி இந்த வீடியோவில் இருந்து ஒரே விஷயம் சொல்கிறேன். ஒரே ஒரு உறவை நம்மளை தேடி வந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருப்போம்ன்றதை தாண்டி ஒரு உறவு வரவில்லை என்றாலும் ஒரு உறவை உருவாக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உள்ளது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு உறவு வரும். அப்படி அந்த உறவு வந்தால் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அந்த உறவு வராத பட்சத்திலும் ரிஷபராசிக்காரவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலை இருக்குங்க. உறவு வந்தால் தான் சந்தோஷம் கிடையாது. உறவு இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் இன்றைக்கி கல்யாணம் ஆன ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட சந்தோஷமாக, டைவர்ஸ் ஆனவங்க கூட சேர்றதுக்கும், கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட எந்த சந்தேக புத்திகளும் சரி, மூன்றாம் நபர் தலையீடுகளும் சரி முடிவுக்கு வந்து வாழ்க்கையில் நிம்மதி பெறுவீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் என்ன தெரியுமா செய்ய போகிறேன்? ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நபர் வந்து உங்கள் வாழ்க்கையே கெடுத்துட்டாங்க. அவர் எப்படி திரும்பி வெளியில் துரத்தணும்? உங்கள் வாழ்க்கையில் மூன்றாவது நபர் புதிய உறவு வரக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? உங்கள் வாழ்க்கையில் கண் திருஷ்டி ஏற்படக்கூடாதுன்னா என்ன செய்யணும்னு ஒரு வீடியோ போட போகிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்விற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்தியான வாழ்க்கைக்கும் உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. அதனால ரிஷபராசிக்காரவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.